السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, மாணவர்களே, ஒரு நல்ல அழகான நேரத்திலே நாம் உட்கார்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில், இந்த சுருக்கமான இந்த நேரத்திலே ஓரிரு செய்திகளை உங்களுக்கு மத்தியில் ஆழமாக பதிய வைக்கலாம் என்று நினைக்கிறேன். அதில் முதலாவது செய்தி, நாங்கள் இந்த சூழலிலே அமர்ந்திருப்பதெல்லாம் அல்லாஹுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவிலே துறை போக கற்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கில்தான் நாங்கெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கோம். இந்த சிறப்பு அல்லாஹு தாலா எமக்கு வழங்கிய ஒரு மிகப்பெரிய ஒரு அருள். அல்லாஹுக்காக, அல்லாஹ்விடத்தில் நாம் இதற்காக தனியாகவே நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த அதாவது சிறு பிராயத்திலே கல்வியை தேடுகிற நேரத்தில் ஏன் இந்த கல்வியை தேடுகிறோம், எதற்காக தேடுகிறோம், இதன் மூலம் எங்கள் எதிர்காலம் எப்படி அமையப் போகிறது என்பது போன்ற எண்ணங்கள் உள்ளத்திலே பெரும்பாலும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு சர்ஃபை நம்ம பாடமாக்குறோம். இந்த சர்ஃபை பாடமாக்கினால் நம்ம எதிர்காலத்தில் என்ன செய்யலாம், மனசுக்குள்ளே அப்படி ஆயிரம் எண்ணம் என்ன செய்யும் வரும். அதே போல் நம்ம ஏதாவது ஒன்று ஹிஃபுல் பண்ணுறோம், இதை நான் ஹிஃபுல் பண்ணி எதிர்காலத்தில் நான் என்ன செய்ய போகிறேன், இது போன்ற அந்த எண்ண கேள்விகள் திருப்பி திருப்பி மனதில் வந்து கொண்டே இருக்கும். என்னதான் பெரிய வழிகாட்டல் சொல்லப்பட்டு விட்டாலும், உபதேசங்கள் சொல்லப்பட்டு விட்டாலும், இதன் எதன் காரணமாக நம்ம படிக்கிறோம், இதோடைய உண்மையான ரிசல்ட் என்ன, எதிர்காலத்தில் எங்களால் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பது போன்ற கேள்விகள் ஒரு பெரும்பாலும் முதலாம் ஆண்டிலிருந்து ஒரு குறிப்பிட்ட 2, 3, 4 வருடங்களுக்கு என்ன செய்யும், அந்த கேள்வி எல்லாருக்கும் என்ன செய்யும், வந்து கொண்டே இருக்கும். இது பொதுவாக இன்றைய காலத்துடைய பிரச்சனையா என்று கேட்டால் இல்லை. ஆரம்ப காலத்தில் கூட பல இஸ்லாமிய அறிஞர்கள், உதாரணமாக குறிப்பாக இமாம் அப்துல்லா பின் முபாரக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், தலபினல் இல்ம், நாங்கள் அறிவை தேடினோம், எங்களுக்கு எந்த விதமான நீயத்தும் இருக்கவில்லை. மா கானத் லனா நீயா, எந்த விதமான நீயத்தும் எங்களுக்கு என்ன இல்லை. சின்ன வயசுல நாங்கள் குர்ஆனை மனநமிட்டோம், சின்ன வயசுல படித்தோம், ஆனால் எந்த விதமான நீயத்தும் என்ன செய்யலை, உள்ளத்தில் இருக்கல. பின்னர் சும்ம தலபினன் நீயா, பின்னர் ஒரு குறிப்பிட்ட வயதை அடைந்த பொழுது நீயத்தை நாங்கள் தேடிக்கொண்டோம்.
நீயத்தை நாங்கள் தேடிக்கொண்டோம் அப்படி என்று சொல்லி இமாம் அப்துல்லா பின் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள். இதை பல அறிஞர்கள், அஹ்மது பின் ஹம்பல், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் போன்ற பல அறிஞர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அதாவது காலத்துக்கு பின்னால தான் அவர்களுக்கு இந்த மார்க்க கல்வி நீயத்தை உருவாக்கி கொடுக்குது. நீயத்தை என்ன செய்து உருவாக்கி கொடுக்குது. அப்ப இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சு கொள்றோம் என்று சொன்னால், இந்த ஷரியாவுடைய கல்வி மார்க்க கல்விக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்குது. என்னன்னா, தூய்மையான நீயத்தையே இந்த ஷரியா கல்வி உருவாக்கும். ஒரு தூய்மையான நீயத்தையே இந்த மார்க்கத்துடைய கல்வி என்ன செய்யும், உருவாக்கி தரும். நம்ம ஆரம்பத்தில் சும்மா சிறிய வயதில் சாதாரணமாக படிச்சுக்கொண்டு வருவோம். ஒரு குறிப்பிட்ட இடம் வருகிற நேரத்தில் உங்களது எண்ணங்களை தூய்மையாக்கி, உங்களது எண்ணங்களை வந்து நெறிப்படுத்தி, உங்களது எண்ணங்களை வந்து செம்மைப்படுத்தி ஒரு நல்ல பாதையில் அழைத்து செல்வதற்கு இந்த நீயத்தை என்ன செய்யும், இந்த கல்வி என்ன செய்யும், உங்களுக்கு உதவும். சின்ன வயசுல நம்ம சொல்லப்படுற அந்த வழிகாட்டலை நம்ம செஞ்சுட்டு வருவோம். முதலாம் ஆண்டுல, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு என்று அடைகிற நேரத்தில் எங்களுக்கு அந்த அறிவு என்ன செய்யும், நம்ம தேடக்கூடிய இந்த அறிவே எங்களுக்கு வந்து தூய்மையான நீயத்தை கொண்டு வந்து சேர்த்துரும். எங்களுக்கு வந்து தூய்மையான நீயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இப்ப அந்த அழகான வார்த்தை என்ன, நாங்கள் தலபினல் இல்ம் மாக்கானத் லனா நீயா, எங்களுக்கு எந்த விதமான நீயத்து இல்லாமல் நாங்கள் கல்வி என்ன செஞ்சோம், இந்த மார்க்க கல்வியை தேடினோம். குறிப்பிட்ட காலத்தை அடைகிற நேரத்தில் நாங்கள் சும்மா தலபின நீயா, நீயத்தை என்ன செய்தோம், நாங்கள் தேடிக்கொண்டோம் அப்படி என்றது நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே நீங்க என்ன செய்யணும் என்று சொன்னால், ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இயர் வார டைம்ல சைத்தான் வந்து பல கேள்விகளை கேட்பான். இதை படித்தா எதிர்காலத்தை என்ன செய்யலாம், அதை படித்தா என்ன செய்யலாம், இப்படி என்று ஒவ்வொரு கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருப்பான். ஒரு குறிப்பிட்ட அதெல்லாம் நம்ம தாண்டி வார நேரத்தில் தூய்மையான நீயத்தை இந்த ஷரியாவுடைய கல்வி எங்களுக்கு கொண்டு வந்து தந்துடும். அதற்கு பின்னால் ஏற்படக்கூடிய ஆர்வம் வந்து அது வித்தியாசமான ஒரு ஆர்வமாக அது இருக்கும். எனவே இந்த கல்வி எண்ணத்தை கூட என்ன செய்யும், நல்ல எண்ணங்களை கூட தேடித்தரும். முதலாவது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இரண்டாவது, கல்வியில வந்து அதாவது நம்ம ஒரு முழு பயனை அடைய வேண்டும் என்றால் இந்த ஷரியா கல்விக்கென மற்ற எல்லா கல்வியை விட சில சிறப்பான அதாவது பண்புகள் உண்டு. இந்த ஷரியாவுடைய கல்வியில நாங்கள் ஒரு தமையூசாக ஒரு அடையாளப்படுத்தப்படுகின்ற அளவில் நாங்கள் இந்த கல்வியில வந்து வளர வேண்டும் அப்படி என்று சொன்னால், அதுக்கு முதல் நிபந்தனையே 100% எங்களை நாம் அந்த கல்விக்கு அர்ப்பணிக்க வேண்டும். 100%. இந்த அறிவை பற்றி என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், நாங்கள் எங்களை முழுமையாக கொடுக்காத வரைக்கும் கல்வி அதனது சில பகுதிகளை எங்களுக்கு தராது. எப்படி? நாங்கள் எங்களை முழுமையாக அந்த கல்விக்கு கொடுக்காத வரைக்கும் அந்த கல்வி எங்களுக்கு அதன் சில பகுதிகளை கூட என்ன செய்யாது, தராது. 100% எங்களை முழுமையாக அந்த கல்விக்கு கொடுத்தால்தான் ஒரு 25% கல்வி என்ன செய்யும், எங்களுக்கு வந்து கிடைக்கும்.
இதை நாங்கள் ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். சும்மா அன்றாடம் நம்ம சாதாரணமாக எல்லா விஷயத்தையும் முடிச்சிட்டு போய் ஷரியா துறையில் ஒரு தமையூசாக ஒரு அடையாளப்படுத்தப்படுகின்ற இடத்திற்கு நம்ம வரலாம் அப்படின்னு நினைச்சோம் என்று சொன்னால் அது என்ன ஒரு கனவாகத்தான் என்ன செய்யும் இருக்கும். எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய நேரத்தை நீங்கள் என்ன செய்யணும்னா முழுமையாக எல்லா விஷயத்திலையும் ஒதுக்கணும். இமாம் அபுல் வஃபா இப்னு அகீலா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், அன்னி மா சாஹிப்து லஆபன், சிறிய வயதில் வந்து எப்பயுமே விளையாட்டில் ஈடுபடுற எவரோடும் நான் தோழமை கொண்டது கிடையாது. எப்படி சிறிய வயதில் எப்பயும் ஒரு ஆஃப் டைம் கிடைச்சா உடனே ஸ்போர்ட் தான். ஒரு எப்பயாவது ஒரு ஒரு அதாவது ஃப்ரீ டைம் ஒன்று கிடைச்சால் உடனே நாம் விளையாடணும் என்ற சிந்தனையோடே இருக்கக்கூடியவர்களோடு நான் தோழமை கொண்டது கிடையாது. அதனால் எனக்கு கிடைச்ச பிரயோசனம் என்னன்னு சொன்னால், நான் இப்பொழுது முதிய வயதில் இருக்கிறேன், 70ல் இருக்கிறேன். இந்த வயதில் 20 வயதில் எனக்கு என்ன ஆர்வம் இந்த கல்வியை தேடுவதற்கு இருந்ததோ அதை விட ஆர்வமாக நான் இன்றைக்கு என்ன செய்கிறேன், நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி இமாம் அபுல் வஃபா அவர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். சிறிய வயதில் காட்டின அந்த அந்த சேமிப்பு, ஆர்வத்துடைய சேமிப்பு என்ன செய்யும்டா பெரிய வயதில் வரும். இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 80க்கு பிறகு மௌத்தாகினவங்க. 80வது வயது காலத்தில் அவர் எப்படி இருந்தார் என்று சொன்னால், இந்த அதாவது கிராஅத்துல் அஷர், 10 கிராஅத்துகள் இருக்குதே, அவைகளில் வந்து தகசுஸ் ஆகணும், ஸ்பெஷல் ஆகணும் என்று 80வது வயதுல தான் அவர் கூடுதலாக என்ன செஞ்சாரு, கவனம் செலுத்தினார்னு பார்க்கிறோம். இது எப்போ வரும் தெரியுமா? சின்ன வயதுல வந்து இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் நமக்கு பாஸ் அவுட் ஆகின வரை கிடைக்காது. தகர்ருஜ் ஆகின பிறகு இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள் ஒரு நாளும் திருப்பி வராது. நமக்கு ஒரு 7 வருடம் இங்கே கிடைக்குது அப்படி என்று சொன்னால், அல்லது ஒரு 5 வருடம் நமக்கு கிடைக்குது என்று சொன்னால், இந்த வருடத்தை நம்ம எந்த அளவுக்கு முழுமையாக, நம்ம இன்றைக்கு ஒரு பக்கம் படிச்சுட்டு தானே அதனால் இன்றைக்கு 2 அவர் விளையாடுவோம் என்று நினைக்காம இன்றைக்கு முழுமையாகவே நமது காலத்தை அர்ப்பணித்தோம் என்று சொன்னால் இதனுடைய பிரயோஜனத்தை நீங்கள் வந்து 7 வருடங்களுக்கு பின்னால நீங்கள் பலவிதமான இந்த சமூகத்துடைய சோழிகளில் வேலைகளெல்லாம் அப்படி ஈடுபடுகிற நேரத்தில் இந்த அறிவுடைய பிரயோஜனத்தை நீங்கள் என்ன செய்வீங்க, காணுவீங்க. அப்போ இரண்டாவது நிபந்தனை, நம்ம முழுமையாக அதாவது இந்த கல்வி சம்பந்தமாக வார நேரத்தில் பாட சிலபஸோடு சேர்த்து நமது நூலகத்தையும் பயன்படுத்துவதோடு சேர்த்து டோட்டல் நேரத்தையும் இந்த கல்விக்காக ஒதுக்கினால்தான் அறிவு தனது கொஞ்சம் பகுதி என்ன செய்யும், எங்களுக்கு கொண்டு வந்து தரும் என்றதை மறந்துடக்கூடாது. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தன் தாய்க்கு கடிதம் எழுதுறாங்க. தாய்க்கு கடிதம் எழுதுறாங்க, உங்களை வந்து நான் இருக்கக்கூடிய மார்க்க பணிகளின் காரணமாக வந்து உங்களுக்கு வந்து எனக்கு சேவை செய்ய முடியவில்லை, உங்களை பார்க்க முடியலை, உங்களை கவனிக்க முடியவில்லை, நான் உங்களை விட்டு தூரத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதுறார். யாரு? இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அப்போ அவங்களோட தாய் அவங்களுக்கு பதில் எழுதுறாங்க, லி அஜ்லி ஹாதா ரப்பைதுக் வலி தீனில்லாஹி நதர்துக்.
இந்த ஒரு காரணமாகத்தான் நான் உங்களை வளர்த்தேன். தாய் எழுதுறா மகனுக்கு எப்படி, இந்த நீ சொல்றாய மார்க்கத்துக்கு நான் ஹிதுமத்து செய்து கொண்டிருக்கிறேன், அதனால உங்களை வந்து பார்க்க முடியவில்லை என்று, இதற்காகத்தான் நான் உன்னை வளர்த்தேன், அல்லாஹ்வுடைய தீனுக்காகத்தான் நான் உன்னை நேர்ச்சை செய்திருக்கிறேன். அதனால என்னை வந்து நீ பார்த்து சந்திப்பதை விட நீங்க இப்ப செய்து கொண்டிருக்கக்கூடிய சேவை இதுதான் என் லட்சியம், நீ எப்படித்தான் உருவாகணும் என்பதுதான் எனது எண்ணமாக இருந்தது. லி அஜ்லி ஹாதா ரப்பை துக் வலி தீனில்லாஹி நதர்து. அப்ப இந்த பகுதி இமாம் தாவோட தாய் என்ன செஞ்சுக்கிறார், இப்னு தைமியாவுடைய தாய் முழுமையாக இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த தீனுக்காகவே உருவாக வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தோடு என்ன செஞ்சுக்கிறாங்க, வளர்த்திக்கிறாங்க. அப்ப 100% கொடுத்ததுனால இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இமாம் இப்னு தைமியா பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், கன்னல் உலூம குல்லஹா அமாம, எல்லா கலைகளும், கணித கலையாக இருக்கலாம், விஞ்ஞான கலையாக இருக்கலாம், ஷரியாவுடைய கலைகளாக இருக்கலாம், எல்லாமே இமாம் இப்னு தைமியாவுக்கு முன்கால அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி. யஹ்தாரு மாயஷா வயது மாயஷா, விரும்பினத்தை எடுப்பார், விரும்பினத்தை என்ன செய்வார், விடுவார் என்கின்ற அளவில். அதாவது எந்த அளவுக்கு சொல்லப்பட்டு சொன்னா, குல்லு ஹதீஸின் லா யஅரிஃபு இப்னு தைமியா ஃபலைஸ பி ஹதீஸ். அது ஒரு அதாவது என்னது, ஒரு மஅரத தக்லீப், கொஞ்சம் ஒரு மிகைப்படுத்த அமைப்பில் சொல்லப்பட்டது. இமாம் இப்னு தைமியாவுக்கு வந்து அதாவது தெரியாத எந்த ஹதீஸும் என்ன ஹதீஸ் அல்ல என்று சொல்கின்ற அளவில் அவருடைய காலம் என்ன செஞ்சது, அதாவது ஒரு பெரிய பலனை நம்ம கொடுத்ததை பார்க்கிறோம். அப்ப ரெண்டாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரம் இது, அற்புதமான காலம் இது. இந்த கால பகுதியில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களை நாம் இந்த அறிவுக்காக என்ன செய்யணும், அர்ப்பணிக்க வேண்டும். எங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு எதிர்காலத்தை என்ன செய்திருப்பான், ஒரு சிறந்த ஒரு எதிர்காலத்தை எழுதியிருப்பான், ஒரு நல்ல ஒரு முடிவை என்ன செஞ்சிருப்பான், எழுதியிருப்பான். அதுக்கு எங்களுடைய முயற்சிகள் மிக முக்கியமாக தேவை. எங்களது முயற்சிகள் மிக முக்கியமாக தேவை என்பதை மறந்துடக்கூடாது. நாங்கள் ஒரு இலக்கில் ஒரு அதாவது குறிப்பிட்ட படித்தரத்தில் நம்ம படித்தாலும் கூட கூடுதலாக நீங்கள் செய்ய வேண்டியது வாசிப்பு. கூடுதலாக செய்ய வேண்டியது என்ன, வாசிப்பல், கிரா. தொடர்ந்து பாடங்களையும் தாண்டி இப்போ பாடங்கள் சிலபஸ் எல்லாம் நம்ம ஒரு சிஸ்டத்துக்காக வச்சு நம்மளை உருவாக்குறதுக்காக வைத்து படிமுறைகள், இதையும் தாண்டி நம்ம செய்ய வேண்டிய மூன்றாவது நீங்கள் பதிஞ்சுக்கோங்க, கூடுதலான வாசிப்பு நாங்கள் செய்யணும். எங்களுக்கு எதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஆகிக்குதோ, எதெல்லாம் இந்த அரபு நூட்களில் இன்ட்ரெஸ்டாக இருக்குதோ அவைகளெல்லாம் தேடி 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 வாசிக்கக்கூடிய பழக்கத்தை, அதுக்காக வேண்டி கவலைப்பட்டு அதுக்காக வேண்டி கண்ணீர் வடிக்கிற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்த வேண்டும். அந்த கவலை இருக்குது, இந்த கவலையின் காரணமாக அல்லாஹ் தஆலா நிறைய அறிவை கொண்டு வந்து சேர்ப்பான். நம்ம உள்ளத்துல ஒரு கவலை இருக்குது, என்னால் வாசிக்க முடியவில்லையே, என்னால் பார்க்க முடியவில்லையே, என்னால் என்ன அதாவது விளங்க முடியலையே, நான் இவ்வளோ வாசிக்கிறேன், இவ்வளோ ஆழம்பழக்கிற தெரிஞ்சுக்கிறேன், என்னால் விளங்க முடியலைன்ற ஒரு கவலை உங்களுக்கு வருமே. இந்த கவலை நிறைய வளர்த்துக்கங்க. இந்த கவலையின் காரணமாக அல்லாஹ் தஆலா நிறைய கல்வி என்ன செய்வான், தருவான். இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் எந்த பள்ளிக்கு போனாலும் சரி, இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் எந்த பள்ளிக்கு போனாலும் அதாவது துஆ கேட்பார்கள். அதுல குறிப்பாக எதை எங்கெல்லாம் வந்து மக்கள் வந்து புறக்கணிச்சு பாலடைந்த மஸ்ஜிதுகள் இருக்குமே, யூஸ் பண்ணப்படாத தூரங்கள் உள்ள அந்த பள்ளிக்கு போனால் நிலத்தில் தலையை புரட்டி கொண்டு அவர் கேட்கக்கூடிய துவாக்கள்ல உண்டு, யா முஅல்லிம ஆதம் அல்லிம்னி வயா முஃபஹிம சுலைமான் ஃபஹிம்னி. ஆதமுக்கு கற்பித்தவனே எனக்கு கல்வியை தா, சுலைமானுக்கு விளக்கத்தை கொடுத்தவனே எனக்கு என்ன விளக்கத்தை தா என்று சொல்லி யார் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கேட்பார்கள். ஏன் ஆதமுக்கு கற்பிக்கிறவனே அப்படி என்று சொன்னார்கள்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கல்வி கொடுக்கிறதுக்கும் இறைவனுக்கும் இடையில யாரும் என்ன இல்லை, இருந்தது யாரு? அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அதே போல சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு இன்னொருத்தர் வந்து என்ன செய்யலை, அந்த விளக்கத்தை சொல்லலை. அல்லாஹ் தஆலா அந்த விளக்கத்தை என்ன செஞ்சான், போட்டான். அது மாதிரி எனக்கு கல்வியையும் என்ன செய் தா, யா முஅல்லிம ஆதம் அல்லிம்னி, யா ஆதமுடைய இறைவனே கற்பித்தவனே ஆசிரியரே எனக்கு கல்வியை தா, யா முஃபஹிம சுலைமான் ஃபஹிம்னி, சுலைமானுக்கு விளக்கத்தை கொடுத்தவனே எனக்கு விளக்கம் தான் என்று சொல்லி இமாம் இப்னு தைமியா அவர்கள் பல முறை என்ன செய்வார்கள், கேட்பார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மாணவர்களே, நாங்கள் அடிக்கடி இந்த கவலை நம்மிடத்துல வேண்டும். சில நேரங்களில் என்னடா நமக்கு படிக்க முடியலையே, விளங்க முடியலையே, நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குதே என்று ஒரு நிலைமை வந்துன்னு சொன்னால், நீங்கள் உங்களை பயிற்றுவிச்சு கொள்ள வேண்டிய ஒரே முறை என்னென்றால், உங்களுக்கு தெரியும் சியரு அலாமின் நுபலா, இமாம் தஹபி அவர்களுடைய 20 பாக புத்தகம். இந்த புத்தகத்தை நீங்கள் உங்களோட லைப்ரரியில் போய் தேடி எடுங்க. உங்களுக்கு விரும்பிய ஒரு அறிஞர், இமாம் புகாரியா இருக்கலாம், இமாம் முஸ்லீமாக இருக்கலாம், இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ், இப்படி யாரை பற்றி நீங்கள் படிக்க நினைக்கிறீங்க அவரை எடுங்க. எடுத்து அந்த பக்கத்தை மட்டும் வாசிங்க. வாசிக்கிற நேரத்தில் உங்களுக்கு பெரிய தர்பியா ஒன்று கிடைக்கும். பல இமாம்களுடைய வரலாற்றை நீங்கள் படிக்கிற நேரத்தில் சியர் ஆலம் நுபலா உங்களுடைய அதாவது முன்னால் இருக்கணும், ஒரு கிபிலாவாக இருக்கணும். அதை நீங்கள் அதை எடுத்து அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான ஒருவருடைய வரலாறை நீங்கள் படிக்கணும்னு சொல்லி அதை நீங்கள் பிரட்டினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே சில பல ஈமானிய உதிர்வுகள் என்ன செய்யும், ஏற்படும். அடே நம்ம இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிறாங்க, இப்படியெல்லாம் படிச்சுக்கிறாங்கன்னு சொல்லி சில இமாம்களுக்கு வந்து அடையாளம் கிடைக்குமா என்று சொல்லுகின்ற அளவில் இருந்தார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லா அவர்களெல்லாம் வறுமை என்றால் அப்படிப்பட்ட வறுமை, உச்சகட்ட வறுமை. நோட்ஸ் எடுக்கிறதுக்குரிய அந்த பேப்பர்கள் இருக்குது, அதுகெல்லாம் இல்லாமல் இருந்தது இந்த இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லா அவர்களுக்கு. அதை இந்த அரசாங்க தெய்வானில் இருந்து எழுதிட்டு பேப்பர்கள் எல்லாம் ஒரு பக்கம் எழுதிட்டு ஏதாவது கிரிக்கெட்டு வீசுவாங்களே, அந்த பேப்பர்களை அந்த இடத்துக்கு போய் புரக்கி எடுத்தவங்க யார் தெரியுமா? அவரோட தாய், இமாம் ஷாஃபியுடைய தாய். அதையெல்லாம் புரக்கி எடுத்து கோர்வை செஞ்சு இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லாவோட கையில் கொடுப்பாங்க. நோட்ஸ் எடுக்கிறதுக்கு அவருடைய கையில் கொடுப்பாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு மதுஹபுடைய ஒரு அதாவது ஒரு முன்னணி தலைவராக அல்லது இமாமாக உருவாகுவார்னு நினைச்சியும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட இடத்திலிருந்து தாயுடைய முயற்சியின் காரணமாகத்தான் இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லா அவர்கள் இந்த இடத்தை என்ன செய்தார்கள், அடைந்தார்கள் என்று நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இமாம் மாலிக்ட போய் இமாம் ஷாஃபி சேர்றதுக்கு எடுத்த முயற்சிகள் சாதாரணம் அல்ல. எனவே நான் இந்த இடத்துல சொல்ல வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னு சொன்னால், இமாம் மாலிக் இமாம் ஷாஃபியை பார்த்து சொல்றாரு, இன்னி அரா நான் பார்க்கிறேன், இன்னல்லாஹ் அதாவது இன்னி அரான் கத் ஜஅலல்லாஹு நூரம் ஃபி கல்பிக், அல்லாஹு தாலா உங்களுக்கு ஒரு உள்ளத்தில் ஒரு ஒளியை ஏற்படுத்தி இருப்பதை நான் பார்க்கிறேன். ஃபலா துத்ஃபிஹு பிதுல்மத்தில் மஅசியா, பாவத்துடைய இருட்டின் காரணமாக அதை அழித்து விட வேண்டாம் அப்படி என்று சொல்லி என்ன செய்றாரு, உபதேசம் சொல்றாரு. 10 வயசுலேயே பார்க்கிறாரு. எனவே நான் உங்களுக்கு அதாவது பணிவாக வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், நல்ல ஒரு சந்தர்ப்பம், நல்ல ஒரு சூழல். இந்த சூழ்நிலையில கவலைகள், வேதனைகள், நம்ம எப்படிடா படிக்கிறேன்னு சொல்ற ஆர்வங்கள் நம்மகிட்ட நிறைய இருக்கணும், நிறைய இருக்கணும். அதாவது மன்கானத் லஹு பிதாயத்துன் முஹ்ரிகா தகூனு லஹு நிஹாயத்துன் முஷ்ரிகா. யாருக்கு எரிக்கக்கூடிய விதமான ஒரு ஆரம்பம் இருந்ததோ அவருக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் அமையும். எரிக்கக்கூடிய அமைப்பிலான ஆரம்பம் அப்படின்னா என்ன? நீங்க எரிஞ்சு போகின்ற அமைப்பிலான ஆரம்பம், அவ்வளோ முயற்சி, அவ்வளோ கவலை, அவ்வளோ வேதனை என்று இருந்தால் அவருக்கு வந்து ஒரு நல்ல பிரகாசமான எதிர்காலம் என்ன செய்யும், கிடைக்கும் அப்படி என்று சொல்லி நிறைய அறிஞர்களுடைய கூற்றுக்களை நம்ம பார்க்கிறோம். எனவே இந்த மூன்று விஷயங்களை கொஞ்சம் மனதில் ஏற்படுத்தி, ஒன்று நீயத்தை கூட, தூய்மையான நீயத்தை கூட இந்த கல்வி என்ன செய்யும், உருவாக்கி தரும் என்ற சிந்தனை. இரண்டாவது வந்து ஒரு அதாவது தொடர்ச்சியாக எங்களை நாங்கள் இந்த கல்விக்காக என்ன செய்யறது, அர்ப்பணிக்கக்கூடிய அந்த சிந்தனை. மூன்றாவதாக நாங்கள் இதில் அதாவது இறைவனிடத்தில் பிரார்த்தனை செஞ்சு கவலைப்பட்டு இந்த கல்வியை தாண்டி கேட்டு இந்த கவலையோடு இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தக்கூடிய அந்த சூழ்நிலை இருந்துன்னு சொன்னால் கொஞ்சம் காலம் போகிற நேரத்திலேயே இந்த கல்வியால் அல்லாஹு தாலா உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் இன்பத்தையும் தருவான். இந்த கல்விக்கென ஒரு இன்பம் இருக்குது, அந்த இன்பத்தையும் அல்லாஹு தாலா தருவான். அந்த ஒரு 3-4 வருஷம் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அந்த இன்பம் கிடைச்சிட்டுன்னு வைங்க, இந்த கல்விக்குன்னு ஒரு முத்தா இருக்கு, ஒரு இன்பம் இருக்குது. அந்த இன்பம் கிடைத்து விட்டால் அது தானா அவங்களை கூட்டிட்டு போயிடும். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடும், நீங்க நினைக்க கூட 20-30 வருஷத்துக்கு இதே கஷ்டப்பட்டுட்டீங்கன்னு அப்படி இல்லை, ஒரு 3-4 வருஷத்துக்கு தான் அந்த கஷ்டம் இருக்கும். அதுக்கு பின்னால இந்த கல்வி உங்களை அழைத்து செல்லும். அந்த இன்பம் என்ன செய்யும், உங்களை அந்த பாதையில் என்ன செஞ்சிடும், கூட்டி சென்று விடும். அல்லாஹு தாலா நம்ம இங்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அந்த தௌஃபீக்கை செய்ய வேண்டும். அடிக்கடி ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு நல்ல கல்வியை தா என்று சொல்லி, என்ன அதிகரித்து தா என்று சொல்லி பிரார்த்திப்பவர்களாக அல்லாஹு தாலா அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.